அரிசி இந்தியர்களின் உணவுப் பொருள் மட்டும் இல்லைங்க, உலக மக்களின் தொகையில பாதிக்கும் மேற்பட்டவர்களோட விருப்ப உணவா இருக்கு. அரிசியில பல வகைகள், நிறங்கள் இருக்குதுங்க. அதுல வெள்ளை, பழுப்பு, சிவப்பு, கருப்பு உள்ளிட்ட நிற அரிசிகள் முக்கியமானது. நிறத்துக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு அரிசியின் சர்க்கரை சத்து அளவு குறியீடும் நார்ச்சத்து உள்ளிட்ட ஊட்டச்சத்து மதிப்புகளும் வேற வேறையா அமைஞ்சிருக்கு. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் அரிசியோட வகைகள் பற்றியும், அது எந்த அரிசியை யார் யாரெல்லாம் சாப்பிடலாம், எந்த அரிசியில் என்னென்ன நன்மைகள் இருக்குது அதை பற்றி பார்க்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Thaenmittai YouTube channel. அதில் நாம் முதல்ல பார்க்க போகிறது வெள்ளை அரிசி. தவிடு மற்றும் கிருமி நீக்கம் செய்யப்பட்டு சுத்திகரிக்கப்பட்ட தானியம். மென்மையான தன்மை கொண்டதுங்க. நீண்ட ஆயுட்காலம் உடையது. விரைவில் சமைக்கக்கூடியது. முழு தானியங்களோட ஒப்பிடும்போது இதுல நார்ச்சத்து மற்றும் ஊட்டச்சத்துக்கள் குறைவாக தான் இருக்கு. அடுத்ததா நாம பார்க்க போறது சிவப்பு அரிசி. இயற்கையாகவே நன்மை பயக்கும் சேர்மங்கள் நிறமிகளை கொண்டது இந்த சிவப்பு அரிசி. தவிடு அடுக்கையும் நீக்காமல் தக்க வைத்துக்கொள்ளும் முழு தானியம் இது அப்படின்னே சொல்லலாம். நார்ச்சத்து மற்றும் ஊட்டச்சத்துக்களும் மிகுந்ததுங்க. மண் வாசனை கொண்டது. அதனால இது ரொம்பவே நல்லது. அடுத்ததா நாம பார்க்க போறது பாஸ்மதி அரிசி. இந்தியா மற்றும் பாகிஸ்தான்ல அதிகம் விளைவிக்கப்படும் நீண்ட தானிய நறுமண அரிசி அப்படின்னு சொல்லலாம். சமைக்கும் போது பஞ்சு மாதிரி மென்மையா வரும், ஒன்றோடொன்று ஒட்டாதுங்க. இதுல பழுப்பு பாஸ்மதி அரிசியானது வெள்ளை பாஸ்மதியை விட அதிக நார்ச்சத்து கொண்ட முழு தானியம் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா நாம பார்க்க போறது கருப்பு அரிசி. அதிக அளவு ஆந்தோசைன்கள் கொண்டதுங்க இந்த கருப்பு அரிசி. இது சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றி. வெள்ளை அரிசியை விட அதிக புரதம் மற்றும் நார்ச்சத்துக்கள் நிறைய இருக்கு. இது எளிதில் மெல்லக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா நாம பார்க்க போறது பழுப்பு அரிசி. வெளிப்புற உமி மட்டுமே அகற்றப்பட்ட முழு தானியம் இது. இதுல நார்ச்சத்து, விட்டமின் பி மற்றும் தாதுக்கள் நிறைஞ்சிருக்குது. வெள்ளை அரிசியை விட குறைந்த சர்க்கரை சத்து அளவு குறியீடு கொண்டது இந்த பழுப்பு அரிசி. அடுத்ததா நாம பார்க்க போறது காட்டு அரிசி. காட்டு அரிசி அப்படின்னு சொல்லப்பட்டா கூட உண்மையா இது அரிசியே இல்லைங்க. நீர்வாழ் புல் வகையை சேர்ந்தது. இதுல புரதம் மற்றும் நார்ச்சத்து அதிக அளவுல இருக்கு. காய்கறிகள் அல்லது தானிய உணவுகள்ல பயன்படுத்தப்படுது. சரி, இப்போ நாம பார்த்த இத்தனை வகை அரிசியில நீரிழிவு நோயாளிகள் எந்த அரிசி சாப்பிடலாம், நீரிழிவு நோய்க்கு எந்த அரிசி சிறந்தது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீரிழிவு நோயாளிகளுக்கு பழுப்பு, கருப்பு, சிவப்பு மற்றும் முழு தானிய பாஸ்மதி அரிசி வகைகள் ஏற்றதுன்னு சொல்றாங்க. ஏன்னா இதுல குறைந்த சர்க்கரை சத்து அளவு குறியீட்டையும் அதிக நார்ச்சத்தையும் இது கொண்டிருக்கு. ரத்தத்துல சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவி செய்யுது. இந்த அரிசியை அளவா எடுத்துக்கிட்டு காய்கறிகள் போன்ற அதிக நார்ச்சத்து மிக்க உணவுகளோட சேர்த்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.